ஒரு நாள் விடியற்காலையில் ஒரு லீலை ஆரம்பித்ததாம். பகவான் ஆரம்பித்தார். அந்த நாள் முழுவதும் அவர் திரும்ப திரும்ப சொன்னது என்ன தெரியுமா? ஓ, இந்த பிச்சைக்காரன் அப்பாவின் மடியில் உட்கார்ந்திருக்கிறான் என்று இது பிச்சைக்காரனுக்கு நன்கு தெரியும். ஆனால் இவன் தந்தையின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்ததில்லை. எப்படி அவர் முகத்தை நேருக்கு நேர் பார்ப்பது என்ற கேள்வி. திரும்ப திரும்ப இதையே சொல்லிக் கொண்டிருந்தாராம். இரவு ஒன்பது மணி வரையிலும், ஓ, இந்த பிச்சைக்காரன் அப்பாவின் மடியில்தான் உட்கார்ந்திருக்கிறான் என்று இந்த பிச்சைக்காரனுக்கு நன்கு தெரியும். ஆயினும் இவன் தந்தையின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்ததில்லையே, எப்படி அவர் முகத்தை நேருக்கு நேர் பார்ப்பது?